என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு எம்என்எஃப். எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைய நாம எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில் மட்டக்களப்பு மாவட்டம் மண்டூர் பதினாலு அப்படிங்கிற இடத்துல நின்று கொண்டு இருக்கிறோம். பதினாலு தானே?
ஓ பதினாறு.
பதினாலு நின்று கொண்டு இருக்கிறோம். ஒரு கிழமைக்கு முன்னாடி நாங்கள் வந்திருந்தோம். நாங்கள் இந்த அம்மாப்பாவுக்கும் அம்மம்மாங்களுக்கான இந்த வாழ்வாதார உதவி செய்கிறதுக்காக வேண்டி. அப்போ அன்றைய தருணம் இந்த கோழியை கோழி கூட வந்து வாங்கி கொள்ள முடியாமல் போயிட்டுது. அது மட்டும் இல்லை, இந்த உதவி திட்டத்தில் வந்து பார்த்துட்டிங்கன்னா தொடர்ச்சி அப்படி ஃபுல்லாக வந்து வீடியோ பாருங்க. நிறைய வீடியோக்குள்ள நம்ம இப்போ முன்னோட்ட வீடியோவை ஆட் பண்ணி கொள்வது கிடையாது. அதாவது இன் this video வீடியோக்குள்ள இருக்கிற சுவாரஸ்யமான சில விடயங்களை வந்து ஆரம்பத்தில் வந்து நாங்கள் வீடியோக்கு முன்னாடியே வந்து அதை முன்னோட்ட வீடியோவாக காட்டியிருப்போம். அது மட்டும் இல்லை, இலங்கையில் இருக்கக்கூடிய நிறைய யூடியூபர்ஸ் மாதிரி வந்து அப்படி தான் காட்டுறாங்க. அப்போ நம்ம வந்து வித்தியாசமாக போடும்போது அப்போ முன்னு பார்க்கக்குள்ளே வந்து ஒரு மாதிரியாக இருக்குது. அந்த வகையில் நீங்கள் ஃபுல்லாக வந்து வீடியோ பார்த்தா தான் உங்களுக்கு வந்து அதனுடைய விளக்கம் எல்லாமே வந்து தெரிய வரும். அப்போ இந்த உதவியை யார் செய்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய லவன் என்கின்ற ஒரு அண்ணா வந்து செய்திருக்காங்க. அப்போ அந்த வகையில் இந்த அம்மா அப்பாவுக்கான அம்மம்மாவுக்கான அந்த வாழ்வாதார உதவியை வழங்குறதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கின்றோம். இந்த கோழி கூட வந்து பார்த்துட்டீங்கன்னா இறக்க முடியாது, அவ்வளோ ஒரு பாரம். அப்போ நம்முடைய தம்பியாக்கள் வந்திருக்காங்க. இவங்க வந்து இப்போ நமக்கு ஒரு சப்போர்ட்டாக வந்து இப்போ வந்திருக்காங்க. இப்போ இடையில நின்றாங்க, அப்படியே கூட்டி வந்தாச்சு கையில். அப்போ நம்மளோட வீடியோக்குள்ள அந்த உடச்சியா பார்க்குறாண்ணா அப்படின்ட்டு கையெல்லாம் தந்து பெரிய ஒரு சப்போர்ட். தம்பியோட பேர் என்ன?
குவேந்திரன்.
குவேந்திரன். தம்பிரே?
கோகுல்.
கோகுல். உங்களோட அந்த ஃப்ரெண்ட் போடி பேர் என்ன?
கிஷோ.
கிஷோர். அப்போ மூன்று தம்பியாக்கள் வந்து வந்திருக்காங்க இந்த கோழி கூட இறக்குறதுக்காக வேண்டி. வந்த வகையில் நாங்கள் இந்த கோழியை வந்து எடுத்தது, கோழி கூட வந்து ஏற்றுனது, எங்கேருந்து கொண்டு வந்தோம், இந்த ஒழுங்கைக்குள்ளால கொண்டு வர்றது கூட இப்போ பார்த்துட்டீங்கன்னா அந்த அண்ணா வந்து ஒரு நேர்த்தியான முறையில் அப்படியே மெதுவாக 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 அப்படி வந்து நாங்கள் என்ன சொன்னால் கொஞ்சம் விலகுனா கூட பக்கத்து வீட்டு வளவுக்காரங்க அந்த வேலியெல்லாம் உடைச்சிட்டு போயிடும். அப்போ சரியான ஒரு அந்த அளவுக்கு தான் இருக்குது. இந்த மிஷின் நிற்கிற அந்த கேப்பை பார்த்தாலே உங்களுக்கு விளங்கும். அப்ப பின்னுக்கு தான் அம்மாவோட வீடு இருக்குது. இப்போ நம்ம வந்து போகிறது கொஞ்சம் கஷ்டம்தான். இப்போ மிஷினுக்கு கீழே பூந்துட்டு போகணும் போல. அப்போ உள்ளே போவோம். அப்போ இந்த அம்மம்மாக்கள் அம்மா பாக்கள் உங்களுக்கு தெரியுமா?
இல்லை, தெரியாது தெரியாது.
தெரியாது என்ன? ஆ அப்போ
தெரிஞ்சியும் பழையாக்க தானே.
நம்ம இந்த இடம் இல்லை, மண் தம்பலை ஊற்றுனாங்க.
நீங்கள் தம்பல பத்தியா? ஆ
நீங்கள் நின்ற ஏரியா நாங்கள் அது நீங்கள் வந்த முதல் வீடு எங்களுக்கு.
நான் ரெண்டு ஏரியா, நீங்கள் வந்த இடத்துல நின்றீங்களே, அதான் நாங்கள் அந்த ஏரியா தாங்க, இந்த ஏரியா.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஒரே என்ன சொல்லக்குள்ள செஞ்சு கொடுக்க தானே வேணும், அந்த தான் வந்து நாங்கள்.
ம் ஆ ம், சரி, ஓகே. அப்போ நம்ம போயிட்டு உள்ள இறக்கி கொடுப்போம் என்ன? சரி, நான் அப்படி வீடியோ தொடர்ச்சியாக பாருங்க. அஹ் உள்ள போயிட்டு நாம அம்மா அப்பாவுக்கு அம்மாக்களுக்கு இறக்கி கொடுத்துட்டு அவங்களுடைய அந்த வார்த்தைகளையும் கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம்.
நீங்கள் முன்னுக்கு போங்க, நான் வந்து பின்னாடி தரேன். நீங்கள் எல்லாரும் கீழே நில்லுங்க.
அம்மாப்பா வணக்கம். அப்படி சுகமா இருக்கீங்களா? நல்ல சுகமா? ஆ, கொஞ்சம் இருங்க, கோழி கூட கொஞ்சம் இறக்கிட்டு வரேங்க.
ஓ ஓ ஓ
சரியா? அப்ப அப்படி வச்சு இல்லை புடிங்க தம்பி வாடா வந்து.
ஆ சரி சரி.
அவ்வளோத்துல அம்மா கூட்ட வைப்போம். கையோட வச்சிருவோம், தூக்குறதுக்கு உங்களுக்கு ஆக்கள் இல்லை. கொஞ்சம் கொஞ்சம் மயிச்சு தூங்குங்க. சரி சரி, அப்படி இருக்கு. கையை விட்டு சரி சரி பிடிங்க. பிடிக்கலாமா? சிலோ வாங்க, சிலோ வாங்க. வேறு வேறு. ஆ ஆ சரி. ஆ நாங்கள் பின்பக்கம் நடந்து வரோங்க, நீங்கள் சிலோவா வரணும். அது கொண்டு விழுந்துருவோம். அடுத்து பாக்கி இல்லை
அப்படித்தான் வைக்கும்.
இல்லை, ஹட பந்த பக்கம் நம்ம வரட்டும். சரியா நீ?
கொஞ்சம் நேரத்துக்கு பாதுகாப்பாக இருக்கு.
ஆ வா, அப்படியே வாங்க. உள்ளுக்குள்ளே வந்து கோழியை காட்டுவோம். உள்ளுக்குள்ளே வந்து பதிமூன்று கோழி கிடக்கு, எண்ணி போட்டோம் நாம. சரியாமாப்பா?
கூட்டோண்டு போட்டா தான் இதுக்கு நல்ல.
ஆப்பா ஓ முட்டூர் தான் இளங்கோழிகள்.
இல்லை, கூட்டோண்டு போட்டா தான் இதுக்கு நல்ல.
ஆ பூடண்டு ஓடணும். அப்போ தம்பியாக கொஞ்சம் வாங்க. இல்லை தேங்க்ஸா, நன்றி தம்பி.
சரி.
வாங்க, நன்றி. சரியா இல்லைங்க, வீடியோ கொஞ்சம் முடிச்சுட்டு போகல, இந்த சோடா குடிச்சிட்டு போவோம்.
இல்ல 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 இல்ல.
இல்லைங்க, அடுத்த வாரம். அப்பா வணக்கம். எப்படி சும்மா இருக்கீங்களா?
ஓ
நான் வந்து வந்ததை அம்மா மாட்ட சொன்னதா?
அம்மா
இங்கே வாங்கல அம்மா வாங்கல. என்ன வெக்கப்படுது நிற்கிற மாதிரி இருக்குது? ஆ
என்ன நமக்கு
ம் நான் வந்து வந்தேன் அம்மம்மா ஒரு வாரம்.
ஓ சொன்னார் வந்து சொன்னதாமண்டி. நான் இல்லையா போறியெல்லாம் மண்டி.
வந்த அப்போ நிறைய கூட நின்று நாங்கள் அப்போ திரும்ப போயிட்டோம்.
ம்
அப்போ அம்மா அப்பா அப்படி சும்மா இருக்கீங்களா? உடம்பெல்லாம் அப்படி இருக்கு?
ரொம்ப அழுத்தம் தானே.
ம் ஆ என்னண்டா அம்மம்மாட்ட காய்ப்பு நம்ம அண்டை பேசினம்மா என்ன அம்மம்மா இப்படி சும்மா இருக்கீங்களா?
ஓ வருத்தம் வருத்தம் வந்து ஆஸ்பத்திரிக்கு தான் போற வேலையா இருக்கு.
ஆ ஆ சரி சரி. என்னண்டா அம்மம்மா இப்போ நாங்கள் இன்றைக்கு வருவோம் நீங்க எதிர்பார்த்தீங்களா?
நான் இப்ப சாப்பிட நினைச்சேன், நான் உங்களை தான்
கடவுளே இதெல்லாம் போய்
உண்மையா சத்தியம் உங்களை தான் நினைச்சேன்.
என்னன்னு நினைச்சே?
அன்றைக்கு சொல்லிட்டு போனீங்களா நாங்க வருவோம் ஒரு கிழமையாலண்டு.
ஆ
மண்டைகளுக்கு மாறாங்களே என்ன ஏரியான்னு நினைச்சிட்டு தான் சாப்பிட்டேன்.
ஆ
பூரா ஓடி வந்தாரு, ஓடி வந்து நிற்காங்களாமன்ட்டு.
ம் இப்போ தொழிலெல்லாம் என்ன மாதிரி அம்மம்மா ஏதாவது செய்கிறீங்களா இல்லை?
என்னதை செய்யற அவருக்கு கொத்தையில ஒன்றும் செய்யலாம்.
ம் ஆ ம்
நான் தான் மெல்ல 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 ஒளிம்பிட்டு போய் இந்த மையரி கண்டுகள் அது இது நாட்டுற வேலையை எனக்கிற இடிக்கிற வந்து கால் சந்திரன் ஊசி பின் நடக்கல.
ஆ ஆ
நான் வருத்தம்
ஆ ஆ
அதுகளை போய் இணக்கிற புல்லு கொத்துறேன், இப்படி கொஞ்ச நேரம் மிதிக்கிற, இப்படி தான் ஜீவியம் போகுது.
ஆ ம் அது சாப்பாட்டுக்கு எல்லாம் என்னம்மா அம்மா என்ன செய்கிறீங்க?
என்ன யாரும் நாங்க
ம்
என்ன யாரும்
இல்லை அதான் கேட்குறேன், இப்போ உங்களுக்கு தானே தெரியும்.
சாப்பாடு கஷ்டம்தான்.
ம்
இந்த ஓய்வூதிய காசு அது ஒரு ஆயிரத்தி இருநூறுவா வரும், அதை எடுக்கிறேன்.
ம் ஆ ம்
இனி எங்களுக்கு பிச்சை சம்பள காசு அதுதான் அங்கே முந்நூறு முந்நூறுரூவா.
ம் ஆ
அது விஜயமாக இல்லை.
அதை
ஆ முந்நூறுரூவா மாதம் முந்நூறுரூவா காணுமா?
முந்நூறுரூவா ஒரு மாதம் முந்நூறுரூவா இதுகளை எடுத்துட்டு என்ன மாதிரி சாமானை வாங்கி ஆக்குறான் வெளியேறான்.
ம்
வேற என்ன வருமானம் நமக்கு இருக்கு?
ம்
ஒன்னே வந்து ஒன்னே
ஆ
இந்த பாலை இல்லை
ம் இப்போ பகலை சாப்பிடுதேலா?
இந்த பாலை தான் இல்லை.
இப்போ இரவாகல்ல, இப்போ சமைச்சு சாப்பிட்டுட்டு
ஆ ஆ அப்போ இர இரவைக்கு
இரவைக்கு இல்லை, இரவைக்கு கொஞ்சம் சோறு கிடக்கு.
இரவைக்கு இல்லையா? ஆ ஆ
என்னென்ன செய்யறாங்க
இப்படி ஆக்கள் சொல்லி உங்களோட நிறுவனத்தில் இறங்குது,
ம் ஆ
வேற எங்களுக்கு தெரியாது.
நாங்கள் நிறுவனம் இல்லை, நம்முடைய உறவுகள் தான், புலம்பெயர்ந்த உறவுகள் அவங்கள.
ஆக்கள் சொன்னாங்க அப்படி நிறுவனம் உண்டு தானே, அப்படி நிறுவனம் உதவி செய்தா நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கன்னு சொன்னாங்க.
ம் ம்
அதனால தான் இந்த வழிக்கு இறங்குது.
ஆ
எல்லாரும் எங்க ஆக்கள் அண்ணனை உதவி செய்தான் இல்லை.
ம்
இப்போ எல்லாரும் சரியான சரி வீட்டில் களை திறந்துட்டாங்க.
ஆ
அப்போ எங்களை வாழ்க்கை எப்படி அப்போ
இப்போ எங்களுக்கு மேல.
ம்
சாகும் பிறகு நாங்கள் வாழ தேவை.
ஆ
கடவுள் எழுந்த அன்னைக்கு தான் எங்களை எடுப்பான்.
ம்
அது வரைக்கும் நாங்கள் தண்ணியை நாங்கள் குடிக்க தேவை.
ஆ சரி.
அதை நான் களவாடு போய் சொல்ல சரியா தம்பி இவர்கிட்ட கேட்டு கெஞ்சி நம்ம தன்மையை சொல்லி வாங்கி சாப்பிட்றோம்.
ம் ம்
அது உத்தமம்.
ஆ
ஆ, இதான் எங்களை உண்மையான குறிக்கோள்.
ஆ.
இதை வாங்கி தம்பி உதவி செய்கிறாங்க, அதை கொண்டு அவன்கிட்ட சாராயம் வாங்கி குடிக்கும், இவன்கிட்ட கஞ்சா வாங்கி குடிக்கும். இந்த அடிப்படையில் நான் பயங்கர குடியாரும்
அப்போ இப்போ குடிக்கிறீங்களா?
உண்மையை தானே சொல்லணுமே.
ம்.
ஆனால் இப்போ இல்லை.
ஆ, இப்போ
காரணம் என்னன்னு கேட்டால் நமக்கு உப்பு கொச்சிக்காய் வாங்கி கொண்ட பிள்ளைகள் வழி ஒரு பொறுத்துக்கார முந்நூறுரூவா மூவாயிரம் மூவாயிரம் ரூபா.
ம். ஆ. ம்.
அப்போ வீட்டில் ஒன்றும் இல்லை, திருட்டு போட்டி ஆக்கடின்னு சொல்லலாமா?
ம்.
அப்போ இப்போ நிலைமை அப்படியே ஓடுது கப்பல். இப்போ அதெல்லாம் விட்டு நாமளும் கஞ்சி குடிச்சிட்டு சும்மா உந்திட்டு இருக்கிறேன்.
ஆ.
தொழில் இல்லை. இப்போ நாலு வருஷம் அந்த மனுஷன் கேட்குது.
ம்.
நாலு வருஷம் நான் தொழில் இல்லாமல் அந்த மனுஷன் அங்கால எஞ்சாலண்டு உருட்டி புரட்டி அப்படியே எங்க இவ்வளோதான் எங்களை உண்மையான கருத்து.
ம். ஆ.
அவன் மிச்சத்தை கேட்டு
வாங்க மாமா, என்ன பேசாம நிற்கிறேன்?
கதைக்காரு கேட்டுட்டு நிற்கான்.
ம். நாங்கள் அன்றைக்கு வரும்போது நீங்கள் எங்கே போயிருந்த? நீங்கள்
நானும் சில இப்படி ஏடுபட்டு போனேன்.
எங்க இல்லையா? என்னது போனு?
வீட்டில் அரிசியும் இல்லை ஒன்றும் இல்லை. இப்படி போனான்.
ஆ.
போய் இஞ்சி வாங்க என்ன இப்படி வந்து போறியெல்லாம்.
ஆ. ஆ, ஜம்பு மரம் நிற்கேனே.
இந்த அன்னைக்கு என்ன
ஆ.
நான் கருவாப்பட்ட மரம், நான் எம்பு மரம், அந்த நிற்கிறேன் எல்லாம் கருவேப்பிள்ளை
கருவேப்பிலை ஓண்டாப்பா. கருவேப்பிலை மரத்தை பாருங்க, எந்த பெருசா நீங்க ஜம்பு மரத்தை பாருங்க. நம்ம இவ்வளவு நாள் வந்து நம்ம நமக்கு தெரியாது.
காண இல்லை. நீங்க அண்ணா ரம்பையல்
ஓ ஓண்டாப்பா
நாட்டுறான், கொண்டு வந்து எல்லாத்தையும் நாட்டுறான்.
பாருங்க, கருவாப்பட்டை நிக்குது, அங்கால கறிவேப்பிலை மரம் நிக்குது, ஜம்பு மரம் நிக்குது, அங்கால என்னது ரம்ப.
ரொம்ப ரொம்ப
அப்ப பெரிய ஒரு தோட்டம் வச்சிருக்கீங்க.
இப்படிதான் போடுற அந்த கண்டா அப்படிங்கிட்டு கொண்டு அண்ணாட்டி விடுறான்.
ம். சரி ஆமாம்மா.
நான் சொல்லுங்க பழக்கல்ல
ம். பாருங்க, நம்மளோட வந்து தம்பியாகலாம் வந்து ஜம்பு பழம் சாப்பிட்டு கொண்டிருக்காங்க.
பழக்கல்ல இன்னும் பழக்கல்ல.
ஆ. ஆ, பழுக்கல். இந்த அம்மாப்பாவுக்கு அம்மம்மாவுக்கான உதவி வந்து பார்த்துட்டீங்கன்னா அமெரிக்காவில் கூடிய லவன் என்கின்ற ஒரு அண்ணா வந்து செய்திருக்காங்க. மொத்தமாகவே ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தை அனுப்பியிருந்தவங்க. அனுப்பிட்டு தம்பி இவங்களுக்கு வந்து வாழ்வாதார உதவியாக வந்து கோழி வளர்ப்பை செய்து கொடுங்க, காசுகள் வந்து மிச்சம் வந்தால் கையில் கொடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ அந்த வகையில் நாங்கள் கோழிகள் வாங்கியிருந்தோம். அடுத்தது கூட வாங்கியிருந்தோம் ஒரு மாலுக்கு போயிட்டு. அப்போ அது மட்டும் இல்லாத கூட வந்து ஒரு இடத்துல இருந்து ஏற்றிட்டு வந்திருந்தோம். நம்ம ஏற்றுற கூலியும் வந்து ரெண்டாயிரம் கொடுத்துனாங்க. அப்போ அந்த வகையில் அந்த வீடியோ ஆட் பண்ணிக்கொள்கிறேன், பார்த்துட்டு வாங்க. அப்போ அந்த வகையில் இப்போ அந்த அண்ணா வந்திருக்கு நமக்கு வந்து டெய்லியாக வந்து இந்த கோழியை தார அந்த அண்ணா வந்து வந்திருக்கின்றாங்க. அப்போ கோழி எடுத்துட்டு அது மட்டும் இல்லை மாலுக்கு முன்னாடி நின்று கொண்டு இருக்கிறோம். அந்த கோழி கூடும் அந்த பக்கமாக இருக்குது. அங்கே உள்ளே போயிட்டு அதையும் காட்டிக்கொள்கிறோம். அப்போ முதல்ல வந்து கோழியை தூக்கிட்டு அந்த மாலுக்குள்ளே போயிட்டு கூட்டுக்குள்ளே போட்டுட்டு இங்கேருந்து கொண்டு போக போகிறோம். அப்போ கோழிக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் வந்து ஆயிரத்தி எண்ணூறுரூவா சொல்லியிருக்காங்க. தொடர்ச்சியாக வந்து நாங்கள் அதே விலைக்கு தான் எடுத்து வரோம். ஆனால் இந்த நாட்டு கோழி இப்போதைக்கு வெளியில் போய் கொண்டிருக்கிற விலை வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் உலக போய் கொண்டிருக்குது. இப்போ நாங்களும் வந்து உதவியை செய்கிறோம்ன்ற நோக்கத்துக்காக அண்ணா வந்து குறைச்சி தந்து கொண்டிருக்கா தொடர்ச்சியாக. கடைசியாக வந்து ஒரு நூறுரூவாண்டு கூடி குறைஞ்சி அப்படி இல்லாமல் வந்து இருந்தது.
ஓ.
அப்போ இதுக்கு முதல் நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு கூட எடுத்துனாங்க.
இப்போ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதே விலைக்கு தான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் தம்பின்னு சொன்னார். திரும்ப வந்து ஜோதி ரெண்டு போட்டு ஆயிரத்தி எண்ணூறுவாய் தாங்க அப்படி தம்பி என்று சொல்லியார். மேலே உங்களுக்கு நன்றி அண்ணா அந்த வார்த்தைகளுக்கு.
பிரச்சனை இல்லை.
அப்போ அந்த வகையில் இப்போ ஒரு பதிமூன்று கோழி நாங்கள் இப்போ எடுத்திருக்கின்றோம். இந்த பதிமூன்று கோழியை இப்போ அங்கே கொண்டு கொடுக்க போகிறோம். இந்த உதவி யார் செய்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் கூடிய லவன் என்கின்ற அண்ணா செய்திருக்காங்க. அப்போ அந்த வகையில் இந்த பதிமூன்று கோழிக்கான பணத்தை வந்து அண்ணாட்ட கொடுத்துட்டு அடுத்தது கோழி கூட்டுக்கு எவ்வளவு, நாங்கள் இங்கேருந்து அந்த கோழி கூட ஏற்றிட்டு போகிறதுக்கான ஹயர் காசு எவ்வளவு, காசு மிச்சம் இருக்குதா, எவ்வளோ உதவி செஞ்சாங்கன்றது எல்லாமே வந்து தொடர்ச்சியாக சொல்கிறோம். அந்த கோழியை எடுப்போம் வேணும் வட்டால.
ஓ சரி, அருண் வா. சரி
சரி, அப்போ இந்த வகையில் கோழி உள்ளுக்குள்ளே வந்து பதிமூன்று கோழி இருக்குது. உள்ள வந்து கூட்டுக்குள்ளே தூக்கி போடும்போது நம்ம என்ன வேணும்ண்ணா
சரியோ.
வேறு கண்ணி பாருங்கண்ணா.
பத்து பதினஞ்சு இருபது
இருபத்தி மூவாயிரத்தி நானூறுரூவா வருமேண்ணே.
ஓ இருபத்தி மூணு.
இருபத்தி மூன்று நான் ஐநூறு.
சரி, நூறுரூவா தாரேன்.
சரியா, அதில் இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏண்டா நீங்கள் வந்து நிறைய இதுகளை செஞ்சு கொண்டிருக்கீங்க.
சரி,
அப்படி போ. நீங்கள் வந்து கோழி இல்லாமல் வந்து எங்க நடுகையில்?
நான் வளர்க்குறதும் தான் வெளியில் எடுக்கிறதும்.
ஆ ஆ சிங்களேரி ஆ சிங்களேரி ஃபார்மில் இருந்து.
சிங்கள ஏரியாவிலேருந்து வரும், ஃபார்ம்லேருந்து ஃபார்ம்லேருந்து வரும்.
ஆ கூடு இந்த இப்போ நாங்கள் மாலுக்குள்ளே வந்துட்டோம். கூடு இதான் நினைக்கிறேன்னு சொன்னால் அவங்க வந்து பெரிய கூடு அடிக்க சொன்னாங்க. வேறு கோழி கூடுகள் இல்லை, அந்த பக்கமாக இருக்கிறது சின்ன கோழி கூடு தான் இருக்குது. முன்னாடி நாங்கள் பதினாயிரம் ரூபாய் இந்த கோழி கூடு எடுத்திருந்தோம். இப்போ அதே விலைக்கு தான் அடிக்க சொல்லி இருக்குது. இந்த வாரம் நாங்கள் வந்து அப்புறம் பேசுவோம். வாங்க வாங்க. கூடு வந்து இந்த கூடு தானே என்ன?
ஆமா,
ஆ என்னன்னு சொன்னால் எத்தனை அடி எத்தனை அகலம்?
ஆறுக்கு மூணு.
ஆறுக்கு மூன்று. நம்ம முன்னாடி எடுத்த இதை விட கொஞ்சம் உயரமாக இருந்தலாம்.
இப்போ உயரம் கொஞ்சம் கூடாது, காலை கொஞ்சம் பறிச்சிருக்கேன்.
ஆ காலை மட்டும் கொஞ்சம் குறைச்சி இப்போ அடிச்சிருக்கேன் என்ன? ஆ அப்போ இந்த கோழி கூடு வந்து ஆறுக்கு மூன்று. இப்போ இதுக்கு எவ்வளோ என்ன மாதிரி?
இதுக்கு பதினஞ்சாயிரம்.
பதினாயிரம். ஆ தொடர்ச்சியாக வந்து பதினாயிரத்துக்கு தான் எடுத்துக்கொண்டிருக்கோம். இப்போ நீங்கள் இதை வந்து வெளியில வேற யாருக்காவது விற்கிறேன்னு சொன்னால் உங்களுக்கு விற்பீங்க?
இது பதினாலு பதினெட்டு கொடுக்குறேன்.
பதினாலு பதினெட்டு கொடுக்குது.
தகடு அடிக்காம தான் பதினஞ்சு கொடுக்குறேன். தகடு அடித்தா பதினேழு பதினெட்டு கொடுக்குறேன்.
ஆ அப்போ இது வந்து தகரமாக அடிச்சு தான் வந்து இந்த விலை. உண்மையிலே நன்றி மாமா உங்களுக்கு. அப்போ அந்த கோழிகளை கொஞ்சம் அப்படி உள்ளுக்குள்ள ஓடுங்கண்ணா. கோழிகளை பாருங்க.
மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூன்று.
இப்போ பதிமூணு கோழி இப்போ தூக்கி போட்டாச்சு உள்ள. சரி, பதிமூணு கோழிக்கு நம்ம ஆயிரத்தி எண்ணூறுரூவா படி இருபத்தி மூவாயிரத்தி நானூறுரூவா இருபத்தி மூவாயிரத்தி ஐநூறு அண்ணா கொடுத்துருக்குது. இப்போ அந்த கூடுக்குரிய காசை வந்து கொடுப்போம். அடுத்தது இப்போ இந்த கூட ஏற்றி போகிறதான ஆயிரம் வண்டி வந்து இப்போ மாமா பிடிச்சிருக்காங்க. எதுல மாமா ஏற்றி போகிறது?
செட்டெல்லாம் தரணும்.
டிராக்டர்ல.
ஆ
இப்போ இங்கேருந்து இப்போ டிராக்டர் வந்து மண்டூருக்கு போகிறதுக்கு எவ்வளவு?
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தேவை.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. அது குறைக்கல அவ்வளோ சொல்கிறாங்க.
சரி, ரெண்டாயிரம் கொடுங்களா?
ரெண்டாயிரம் கொடுக்குவா?
ரெண்டாயிரம் கொடுங்க.
சரி, இப்போ அந்த டிரைவர் வருவார்.
டிரைவர் வருமா? ஆ
சரி, ஓகே. இப்போ டிராக்டரில் ஏற்றி போகிறதுக்காக வண்டி ரெண்டாயிரம். இப்போ கோழிக்கூட்டுக்கு வந்து பதினேழாயிரம். அடுத்தது கோழிக்கு வந்து இருபத்தி மூவாயிரத்தி நானூறு. அவ்வளோ கண்டிப்பாக அவ்வளோ இருக்குது.
இது பதினாயிரம் அடிக்கும்.
பதினேழாயிரம் இருக்குது. இப்போ அவங்களுக்கு வந்து ரெண்டாயிரம் கொடுத்தா சரி என்ன? ஓகே, கொஞ்சம் மாற்ற இருக்குதா?
இல்லை இல்லை.
இல்லை என்ன? சரி, ஓகே. நாங்கள் இப்போ அந்த அண்ணா அவங்க வந்ததுக்கு பிறகு டிராக்டரில் ஏற்றிட்டு கொண்டு போகும்போது நாங்கள் வீடியோ தொடர்றோம். இன்றைக்கு வந்து நாங்கள் டிராக்டர்லாம் வந்து கோழி கூட ஏற்றிட்டு போகிறோம்னு சொன்னால் அந்த வண்டி இல்லை. அதில் வந்து டிராக்டரில் கொண்டு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை. சரி, எதுவாக இருந்தாலும் இப்போ கொண்டு போய் பொருளை சேர்த்தா சரிதானே? தூக்குவோம் வேணும்.
அல்ல அப்படி தூக்கி தள்ளு. மேலே கொஞ்சம் வேலை போகிறா.
இப்போ கடுமையாக பாரு, அங்கே இறக்குறது தானே பிரச்சனை. அறிவு டிரைவர் என்ன வேணாலும் இருந்து அணிக்கும் கடவுளே.
அந்த கயத்திறந்து கட்டிடுங்க.
ஓ, போகிற வாட்டி அவரது பொடினால தான் பிடிக்கணும்.
கயத்திறந்து கட்டணும்.
ஆனால் ரெண்டு ரெண்டு பேரும் தான் நிற்க நம்ம இறக்குறது.
கயிறு கயிறு
அவரதை பிடிச்சிடு பண்ண வாது மண்டூர் நம்ம நான் விடது இல்லை. நீ நீங்கள் சாப்பிட்டு எடுங்க, நான் முன்னாலே வரேன், நீங்கள் எனக்கு பின்னால் வந்தா சரி. அண்ணாவுக்கு அந்த கொடுக்குறதுக்கு ரெண்டாயிரம் வந்து சில்லறை காசு இல்லை. போகிற வழியில் நாங்கள் மாற்றி அங்கே வச்சு கொடுக்கோம். கொடுக்கும்போது அதை வந்து ஆட் பண்ணி கொள்கிறேன். சரியா மட்டுக்கு மாட்டா இருக்கு மிஷின் போகிறதுக்கு.
அவங்க பார்த்து வருவாங்க போகிற அளவுக்கு தான்.
ஓ, பார்த்துட்டு போய் நம்புறேன். அந்த வர வார வழியெல்லாம் வந்து பார்த்துட்டீங்கன்னா அவ்வளோ ஒரு சிரமத்துக்கு மத்தியில் நாங்கள் வந்த நாங்கள் அப்போ நமக்கு வந்து ஒத்துழைப்பு தந்த தம்பியாக்கள் தான். அப்போ ஒரு மாதிரி கொண்டு போய் சேர்த்துட்டோம். அப்போ அந்த வகையில் கோழி வாங்கியிருந்தோம் இருபத்தி மூவாயிரத்தி நானூறு ரூபாய்க்கு. கோழி கூடு வந்து பதினையாயிரம் ரூபா. அடுத்தது மெஷினில் அந்த வந்த கூலி, அதாவது அந்த வண்டியை ஹயர் பிடிச்சி வந்த கூலி வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாயிரம் ரூபா. மீதமாகவே ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவா இருக்குது. அப்போ இதை பாருங்க மாமா, அவ்வளோ இருக்குன்ற கண்ணி.
எனக்கு நீங்க நீ பார்த்து சரி வராதா?
ஓ, நாங்கள் எண்ணி பார்த்து சரி வரா, நீங்கள் எண்ணி பார்க்கணும்.
அங்கே படம் அங்கே படம் உண்டு.
ம் ஒன்பதாயிரத்தி ஐநூறு.
எண்ணிட்டீங்களா?
ஓ
ஆ, என்னண்டா நம்ம வந்து அம்மாக்கள் அம்மா அப்பா கூட பேசி திரிக்கிற அவங்களுக்கு சந்தோஷமா இருக்கியா, சிரிப்பா இருக்கியா?
அதான் அதான் உண்மையான
ஆ, இப்ப சந்தோஷம் அதான். இப்ப ஏன் நம்ம நீங்க சிரிச்சு கொண்டிருக்கீங்க?
ஏன்னு தெரியுமா? இப்போ ஒரு ஒரு வந்து செய்யலை. இந்த பொடியன் வந்து நல்லா ஓடி ஆடி எங்களுக்கு வந்து செய்யலாம். அந்த அன்பு எங்களை சிரிக்க வைக்கிட்டு அதான் வேற அவரெல்லாம் கடவுளாக தான் கும்பிடணும்.
ம். ஆ. ஆ. அதான் ஆமாம்மா.
ஏன்னா அன்னைக்கு
என்னண்டா இப்ப இந்த உதவியை செய்த அந்த அமெரிக்காவுடைய லெவன் என்கின்ற அண்ணாக்களுக்கு நீங்க என்ன சொல்லிக்கொள்ள விரும்புறீங்க?
அதுக்கு நன்றியை சொல்லும்.
அவருக்கு அவர் நீடூழி வாழ்க, நல்லா இருக்கணும், நல்லா
ம்.
எங்களுக்கு உதவி செய்ய சொல்லும்.
வாழணும் இருந்து எங்களுக்கு செய்த உதவிக்கு
ஆ.
எங்களுக்கு இன்னும் செய்யணும்.
அது நல்லா வாழணும்.
ஆ.
இந்தியாவர் மட்டும் இல்லை, எங்களுக்கு சாகும் வரைக்கும் அவர் உதவி சின்ன சின்ன உதவி செய்யணும்.
ஆ.
இதுதான் எந்த குறிக்கோள்.
இப்போ உதவியே நம்ம நீங்க எதிர்பார்த்திருக்க கூடாது. இப்ப என்னண்டா அவங்களுக்கு வாழ்வாதாரத்தையே செய்து தந்திருக்கோம். இப்போ இதை வச்சு நீங்க முன்னேறலாம்.
தந்திருக்கு என்ன எல்லாம். ஆனால் இருந்தும் பாதி பக்கம் வந்து பார்த்து சிறிய உதவிகள் செய்யத்தான்.
நான் அடிக்கடி வருவேன், வந்து பார்ப்பேன். நீங்க கோழியை கோழியை வந்து வளர்க்கீங்களா, இல்லை வித்து போட்டு குடிக்கீங்களாண்டு.
ஏன்னா
போ,
அப்படி எப்பயும் வந்து பார்த்தாலும் அப்படித்தானே.
ஆ. ம்.
அது
எங்களுக்கு இன்னும் மூன்று கோழி நீக்கி இல்லாத ஓ
மூன்று கோழி தான் வளர்க்கீங்க.
நூறு நான் சொன்னேன்.
ம்.
நூறு
சரி, உண்மையிலே இந்த உதவியை செய்த அந்த அமெரிக்காவுடைய லவன் என்கின்ற அண்ணாவுக்கு மிச்சம் கூட கூடிய நன்றிகள் அண்ணா.
ஆ
அந்த அண்ணா வந்து நம்மளுடைய இந்த யூடியூப் சேனல் ஊடாக நிறைய உதவி திட்டங்களை செய்துட்டு வரார். வந்த வகையில் வீடியோ பார்த்து கொண்டிருப்பாங்க. மிச்சம் சந்தோஷம் அண்ணா. அப்போ உங்களுடைய உதவி சரியா நேரடியாக வந்து கிடைச்சிட்டு ஒருவேளை உணவு கூட அந்த உண்றது கூட இவங்க கஷ்டப்பட்டு கொண்டிருந்தவங்க அந்த வகையில் இப்போ இந்த கோழி கொடுத்ததால இப்போ இனி வந்து அந்த கோழி முட்டை விடும் ஆமாம்மா. இப்போ அதை வச்சு வந்து அவங்க கறிகள் தட்டுப்படுற வேலையில சாப்பிட்டு கொள்ளலாம். ஏன்னா ரெண்டு பேர் தானே. அப்போ நிற்கிறது பதிமூன்று கோழி. இப்போ சாவெல்லாம் கழிச்சாலும் சரி ஒரு அஞ்சு முட்டை தான் விட்டாலும் உங்களுக்கு காணும் தானே.
ஓ
என்ன
நீங்க உமி போடணும் பல்ல அதுக்கு என்ன
அதான்.
என்ன ஓ உமி கொஞ்சம் போட்டால் நல்லதான்.
கூட்டுக்குள்ள நல்ல உமி போட்டு தான் வைக்கணும்.
ம் ம்
ம் வேற என்னப்பா? அதான் அவருக்கு நன்றி.
சரியா, நான் நாங்கள் போயிட்டு வரட்டா?
ஓ, அவருக்கு நன்றி சொல்லுங்க.
ம்.
ஒன்றும் விவகாரம் இது.
ஆ சரி, மிச்சம் நன்றி.
ஆனால்
அந்த பக்கம் போய் அப்படியே அம்மா கடை அந்த ஜம்பு தோட்டத்தை பார்த்து வருவோம். ஜம்பு மரத்தை, கருவ மரமா, ஜம்பு மரத்தை பார்த்துட்டு வருவோம். பார்த்துட்டு கருவ மரத்தை பார்ப்போம். வாங்க தம்பியாக்கள், நீங்க எல்லாரும் ஆஞ்சு கையில வச்சுக்கீங்களா? ரெண்டு ரெண்டு
தராம அண்ணாக்களுக்குன்னு
இல்லை, கதைக்கும் போது அவருக்கு
விலங்குல இல்ல, நீங்க சாப்பிடுங்க.
அண்ணாக்களுக்கு தராம
கதைக்கும் போது அவர் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
ஆ அஞ்சு பாருங்க எவ்வளவு பழண்டாப்பா இது.
அதுக்காக
இப்ப நல்லா மூடி வச்சிருக்கீங்க என்னவா?
சொன்னா அணில்
நேற்று அது நிறைய கொட்டுப்பட்டு கிடந்து
ஆ
அணில் சாமான் வந்து சாப்பிட்றதுக்காக கட்டி வச்சுக்காங்க.
அள்ளி கொட்டிக்கிட்ட உபயோகம்
மரக்கு வச்சுக்காங்க.
ஆ
மரப்பெண்ண அணில் அணில் வந்து வெட்டுற
ஆ அணில் தானே. இங்க பாருங்க, உ- உள்ள காட்டுங்க அப்படியே கிட்ட கொத்து எவ்வளவு விடாப்பா பழம்.
அதுக்கு முன்னாடி சோப்பா இருக்கு.
ஓ இன்னும் சிவப்பா இருக்கும். நல்லா காய்ச்சி கிடக்குது. இப்போ ஒன்று ரெண்டு காய் இல்லை.
போனோம்னா ரெண்டு மூணு நாள் அங்கே அந்த காட்சி கிடந்த
டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் வேணே.
பழுக்க இல்லை, ஆனா உண்டு.
ஆ இனிப்பா இருக்கு.
ஓ
பழத்துக்கு மரம் நினைப்பாரு.
ஓ பழுக்காமல் எவ்வளோக்கு நீங்கன்னா பழுத்தா இன்னும் இனிக்கும்.
பழுத்துக்கு மண்டா வேகத்துக்கு சிறப்பாக இருக்கும்.
ம் ஓ
ஓ பருப்பையும் காண இல்லையா அதுக்குள்ள பருப்பையும் இல்லை, நான் வாங்கி வாங்கி வந்தேன்.
ஓ அமராமேன்.
அவன் சாப்பிடக்கூடாது.
ஓ நாங்கள் அருணாசி நிற்கணுமா?
ஓ
இங்கே பாருங்க, அப்படியே வந்து
எல்லாம் தோட்டம் தான்.
கோண்டா பாய். இங்கே இங்கே அளவு ஃபுல்லாக அருணாசி மரம் கலந்து அப்படி ஃபுல்லாக லைன்ல நிக்கி. அம்மா மகள் வேற லெவல். நல்லா இருக்கும்ண்ணே பழம். இந்த இயற்கையான முறையில் இந்த ஒரு அந்த மருந்துகள் அதெல்லாம் ஒன்றும் இல்லாம காய்ச்சதானே. கருவா மரம் எங்க நீங்க மாமா? என்னன்னு சொன்னா இந்த கருவா மரம் வந்து நம்மட பக்கம் முளைக்காதுல்ல.
இதுதான் இங்க இருக்கு. இங்க அன்னைக்கு இங்க இன்னொரு வாரத்தை கட்டணும்.
ஆ ஓ
இந்த மஞ்சான காட்டுல நான்
மஞ்ச நாட்டுக்கு அன்னைக்கு நம்ம நாட்டுல வந்து தப்பாது.
உண்டாப்பா.
ஆ
இந்த அளவுக்கு இந்த என்ன நம்மட மண்ணுல வந்து இது முளைக்காது.
களியான இதுல கொஞ்சம் களி
ரம்புட்டான்
களித்தன்மை இருக்கிறதால
ஆ
ரம்புட்டான் கொண்டு வந்தா நாட்டி கொண்டு வந்து
ஆ ரம்புட்டான் இன்னைக்கு கடவுளி உண்டாப்பா. அப்ப இந்த பட்டையை எடுத்து நீங்க காய வச்சு எடுத்துக்கலாமாம்மா?
முத்தல்
ஆ முத்தல்.
இது அப்படி இது நல்லா இருக்கு.
ஆ ஓ
இந்த பட்டை
இலையெல்லாம் எடுத்து நாங்க கரைச்சி
பட்டை நல்லா குடிச்சு சாப்பிடுவாங்க.
போடலாம். எல்லாம் நல்லா
கரைச்சி கறி போடுவோம் நாங்க.
சரியா கருவா தான்.
ம் வேண்டாவா? தெரிஞ்ச கருவாப்பட்டே இதெல்லாம் வந்து அரை கிலோ ஓடலாம்.
ஒரு சில மட்டும் தான் இது இப்படி இருக்கும்.
ஓண்டாப்பா.
மற்ற இடத்துல நாட்டினா முளைக்காது, தப்பாது தப்பாது.
ஓ, இது வந்து கூட வந்து வேற வேற அந்த நுவரெலியா அந்த பக்கம் தானே முளைக்கிறேன், ஹண்டி கொழும்பு.
ஆ ம் கொழம்பு சைடு அப்படிதான்.
சரி, அப்ப நாங்க வலிக்கிறோம் வேணாமாவா? நாங்கள் போயிட்டு வரோமா? ஆ ம் என்ன உங்களை மறந்துடுறேன், நான் இனி வர மாட்டேன் நான் இனி.
இதெல்லாம் மறந்துட
சரியா?
வந்து அவனுங்களும் உதவி செய்தான்.
உதவி செஞ்சு கடவுள் என்ன ரூல்ஸ் எல்லாம் வேற வந்து ஆன உதவி செஞ்சான். நான் இனி வர மாட்டேன், என்னால முடிஞ்ச உங்களுக்கு செஞ்சிட்டேன். சரியா?
அது ஒன்று அவர்கிட்ட சொல்லு, உங்களை பஸ்ஸில் எப்படி நிற்காங்க முழு மூச்சாங்க.
சரி, வந்து நம்மளோட ம் ஓ பஸ் பார்த்து கொண்டிருப்பாரு. ம் சரியாப்பா, ஜோசியா நான் வருவேன். சரியா? ஆமா, போயிட்டு வரணுமா?
சந்தோஷம்.
சரி.
ஒன்றும் யோசிக்க வேணாம். எது பண்ணா பக்கத்துல அந்த அக்கா நம்பர் இதான் என்ன கால் எடுங்க.
ஆ ஓ
சரி, நாங்கள் இந்த வீடியோவோட முடிச்சுக்கொள்கிறோம்.
ஓ நீங்கள் போகணுமா?
இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை உங்களுடைய கருத்துக்களாக கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக அந்த உதவியை செய்த அமெரிக்காவுக்கு லவன் என்கின்ற அண்ணாவுக்கு மிச்சம் கூட அவருடைய நன்றிகள் அண்ணா. இந்த உதவி கிடைக்க வீடியோ பகிர்ந்த உறவுகளுக்கும் மிச்சம் நன்றிகள். இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கின்றோம். அதுவரை விடைபெறுகின்றேன். பாய்.